வீட்டிலேயே உட்காந்துட்டு எந்த விதமான கஷ்டமும் இல்லாம லட்ச லட்சமா சம்பாதிக்கணுமா? அப்போ எங்கள்கிட்ட வாங்க. கீழே கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நாங்க கொடுக்குற குட்டி குட்டி டாஸ்க்கை மட்டும் முடிச்சு கொடுங்க. உங்க அக்கௌண்ட்ல நாங்க பல லட்சத்தை கிரெடிட் பண்ணுவோம் இப்படின்னு கலர் கலரா படம் ஓட்டிட்டு தலையில மொட்டையும் கையில பஞ்சாமிரத்தையும் கொடுக்குற ஒரு கோஷ்டி தான் கோயம்புத்தூர் மக்களை தொடர்ச்சியா டார்கெட் பண்ணிட்டு இருக்கு. கேட்கிறவன் கேன பயிலா இருந்தா கே ஆர் விஜயா கொண்டையில கே டிவி தெரியுமான்ற கதையா இருக்கு இந்த கதை. இந்த Online Scam அப்படின்ற விஷயம் தான் கோயம்புத்தூர்ல ரொம்ப ரீசெண்டா பிரபலமாயிட்டு இருக்கு. என்ன காரணம்னா, கோயம்புத்தூர் பீப்புளை டார்கெட் பண்ணியே இந்த ஆன்லைன் Scammers வந்து தொடர்ச்சியாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சமீபத்தில் மட்டுமே ஆறாயிரத்தி ஐநூறு கம்ப்ளைண்ட்ஸ் இந்த மாதிரி நாங்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டோம் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபைல் ஆயிருக்கு. இதுல அவங்க ஃபில்டர் பண்ணி பார்க்கும்போது ஸ்ட்ராங்கான எவிடன்சஸ் இருக்கு, எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு பார்க்கும்போது வெறும் நானூறு கம்ப்ளைண்ட்ஸ் மட்டும் தான் அவங்களால ரெஜிஸ்டர் பண்ண முடிஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்சஸ் இருந்தால் தான் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ண முடியும். இதை பத்தி நம்ம டீடைல்டா இன்வெஸ்டிகேட் பண்ணி பாக்குறப்போ இந்த இந்த விஷயத்துல நேரடியா ஏமாந்த ஒருத்தரை நம்ம சந்திச்சு பேசினோம். உள்ள போய் டீடைல்டா பார்த்தா அந்த பீப்புள் வந்து அந்த Scammers வந்து யாரை டார்கெட் பண்றாங்கன்னா டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ள இருக்கிற பீப்புள் மட்டும் தான் டார்கெட் பண்றாங்க. ஏன் அப்படின்னா எபோவ் ஃபார்ட்டின்றவங்களுக்கு எதை எதை பண்ணணும் எதை எதை பண்ணக்கூடாதுன்றது தெரியும். ஆனா இவங்க டார்கெட் பண்றது யங்ஸ்டர்ஸ் தான். எப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பண ஆசையை காமிச்சு அவங்கள்ட்ட அவங்க பணத்தை பறிக்கிற முயற்சியில ஈடுபடுறாங்க. இதுல ஈடுபட்ட ஒரு நபர் நம்ம சந்திச்சு பேசும்போது, இதுல ஏமாந்த ஒரு நபர் நம்ம சந்திச்சு பேசும்போது அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஆச்சரியமாவும் அதிர்ச்சியாவும் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இவர் டெலிகிராம் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த டெலகிராம்குள்ள தான் இவ்வளவு இவ்வளவு பெரிய Scam நடந்திருக்கு. நம்ம கேட்கிறப்போ எதற்காக டெலிகிராம் இவங்க அதிகமா பயன்படுத்துறாங்கன்னு பார்த்தா படம் டவுன்லோட் பண்றதுக்கு, உள்ளுக்குள்ள போய் மூவிஸோட லிங்க் எடுக்கிறதுக்கு தான். அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணா அது டேரக்டா உள்ள போகாது, அது பல லிங்க்ஸ்குள்ள கூட்டிகிட்டே போகும். அப்படி இவங்களை அவங்க ஃபாலோ பண்ணி ட்ராக் பண்ணி இவங்களோட சேட்குள்ள அவங்க நேரடியா வர்றாங்க. என்னன்னு வர்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்கு, ஒரு ஒர்க் பிளான் இருக்கு, எங்கள்கிட்ட ரெண்டு மூணு ஸ்கீம்ஸ் இருக்கு, நீங்க எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன டாஸ்க்கை மட்டும் நீங்க முடிச்சு கொடுத்தீங்கன்னா போதும், நாங்க பல லட்சம் சம்பாதிக்க நாங்க ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அதுல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே நாங்க வந்து இவ்வளவு சம்பாதிச்சிருக்கோம், இவ்வளவு பணம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட ஸ்கிரீன்ஷாட்ஸ் அந்த குரூப்ல வந்துட்டே இருக்கு. அந்த டெலிகிராம் குரூப்ல இவங்க உள்ள போய் பார்க்கும்போது நீங்க இன்ட்ரெஸ்டடான்னு கேட்கிறப்போ ஒரு ஆசை வரும்ல, கிட்டத்தட்ட ஒரு சதுரங்க வேட்டை படம் மாதிரி தான். அந்த ஆசையை தூண்டி விட்ட உடனே இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, பணத்தை சம்பாதிக்கணும், நமக்கும் பணம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஆசையில அந்த குரூப்புக்குள்ள போறாங்க. உள்ள போய் பார்த்த உடனே ஏகப்பட்ட லிங்க்ஸ் வருது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி போன உடனே யாருக்குமே சந்தேகம் வராது. எப்படின்னா, லிங்கை கிளிக் பண்ணினா அது ஒரு ஜூம் கால் மாதிரி ஒரு வீடியோ கால்ல போய் கனெக்ட் ஆகுது. அதுக்குள்ள பார்த்தா பின்னாடி ஹெட்செட்லாம் மாட்டிட்டு ஒரு கார்பரேட் கம்பெனி என்ன ஸ்ட்ரக்சர்ல இருக்குமோ அது போலதான் இந்த செட்டப்பும் இருக்கு. இதை பார்த்த உடனே ஒரு சின்ன அளவு கூட சந்தேகம் இல்லாம மக்களும் ஏமாறுற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. போய் பேசுறப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சின்ன சின்ன டாஸ்க் தருவோம், இந்த டாஸ்க்கை வச்சு நாங்க வந்து பிசினஸ் பண்ணுவோம், நீங்க எங்களுக்கு டாஸ்க் முடிச்சு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு நாங்க பே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இது எதோட தொடர்ச்சி அப்படின்னா, நம்ம எல்லாருமே பஸ் ஸ்டாண்ட்ல, ரயில்வே ஸ்டேஷன்ஸ்ல, ரோட்ல போஸ்டர்ஸா பார்த்திருப்போம். ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வெறும் எட்டாயிரம் பார்ட் டைம் ஜாப், ஆட்கள் தேவை, தங்கும் இடம் இலவசம், உணவு இலவசம் இப்படின்னு ஆரம்பிச்ச அந்த Scam தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து டிஜிட்டல் ஸ்கேமா மாறி நிக்குது. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, டெக்னாலஜி அப்டேட் ஆயிருக்கு. ஆனா மக்கள் யாருமே வளர முடியல, அப்டேட்டும் ஆகல. என்ன காரணம்னா, அந்த போஸ்டர்ல ஏமா ஏமாற ஆரம்பிச்சவங்க இன்னைக்கு டிஜிட்டல் போஸ்டர்ல வரைக்கும் வந்து ஏமாந்துட்டு இருக்காங்க. சரி, இதன் தொடர்ச்சியா அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தா அவங்க சின்ன சின்ன டாஸ்க் தர்றாங்க. எப்படி டாஸ்க்னா, ஒரு யூஆர்எல் அவங்க கொடுப்பாங்களாம், லிங்கை கிளிக் பண்ணி அதுல இருந்து வர டீடைல்ஸ் எங்களுக்கு புல் பண்ணி நீங்க கொடுக்கணும். குழந்தைகிட்ட கொடுத்தா கூட இந்த வேலையை செஞ்சு தரும். இந்த வேலையை செஞ்சு தந்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் உங்க அக்கௌண்ட் கிரெடிட் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி உங்க பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸே அவங்க கலெக்ட் பண்ணிடுறாங்க. யாருன்னே தெரியாத ஒருத்தன் அவன் ஒரு லிங்க் கொடுத்தான்னு அதுல போய் உங்க பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் நீங்க கிளிக் பண்றீங்க, நீங்க அப்டேட் பண்றீங்க. இதுலயே நம்ம எவ்வளவு தூரத்துக்கு நம்ம ஷார்ப்பா இருக்கோன்றது தெரியுது. உள்ள போய் அந்த டாஸ்க் முடிச்ச உடனே ஆயிரம் ரூபாய் இந்த அக்கௌண்ட் இந்த பையனோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகுது. கிரெடிட் ஆன உடனே என்ன பண்றான், அடுத்த டாஸ்க் தர்றேன். இந்த டாஸ்க் கொடுக்க கொடுக்க three thousand, nine thousand, ten thousand, thirty thousand thirty thousand நமக்கு கிரெடிட் பண்ணிடுறான். அப்ப யாருக்கு என்ன சந்தேகம் வரும், ஆஹா டாஸ்க் கொடுக்குறாங்க, இந்த டாஸ்க்கை வச்சு நம்ம லட்சாதிபதி ஆயிரலாம், கோடீஸ்வரன் ஆயிரலாம் அப்படின்ற ஒரு ஆசையில, பேராசையில மறுபடியும் என்ன பண்றாங்க, இந்த முப்பதாயிரத்தை நீங்க எங்களுக்கு ரீபே பண்ணுங்க, உங்களை நாங்க பிரைம் மெம்பரா மாத்திடுவோம், சோ that உங்களுக்கு ஃபுல் டைம் டாஸ்க் நாங்க கொடுத்துருவோம், டெய்லியும் டாஸ்க் கொடுப்போம் அப்படின்னு ஒரு ஆசையை கொடுக்குறாங்க. உடனே இந்த பையன் இந்த முப்பதாயிரத்தையும் கட்டிடுறாரு. கட்டின உடனே என்ன ஆகுது, இது ப்ராஃபிட்டா வந்த பணம் தானே, அதை நம்ம கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்றான், என்னோட மேனேஜர் கிட்ட நான் கேட்டேன், அப்ரூவல் கேட்கறாங்க, அதுக்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட் பே பண்ணுங்க. இப்படி குட்டி குட்டியா கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட பணத்தை உங்களுக்கு ஆசையை காமிச்சு காமிச்சு ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கிடுறான். அதுக்கப்புறம் தான் இவங்க ரியலைஸ் பண்றாங்க, நம்ம கிட்ட இருந்து ஒரு டூ லேக்ஸ் அவன் எடுத்துட்டான் அப்படின்னு. ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் அவன் என்ன பண்றான், இந்த டூ லேக்ஸ் உனக்கு வேணும் அப்படின்னா நீ எனக்கு இன்னும் ஒரு செவன்டி தௌசண்ட் கொடு, நான் உனக்கு திரும்ப இந்த மொத்த அமௌண்ட்டை ரீபே பண்ணிடுறேன், ஏன்னா எங்களோட ஸ்ட்ரக்சர் அப்படிதான் இருக்கும், உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீ குரூப்ல இருக்க மெம்பர்ஸ்ட்ட கேளு அப்படின்னு சொல்றாங்க. அங்கதான் ட்விஸ்டே. அந்த குரூப்ல இருக்கிற மெம்பர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு எழுபது மெம்பர்ஸ் அவன் ஆட் பண்ணி விட்டுருக்கான். அந்த எழுபது மெம்பர்ஸுமே அவனோட ஆட்கள் தான். அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, நானும் இப்படி மாட்டிக்கிட்டேன், என்னோட பணம் ஒரு ரெண்டு லட்சம் போச்சு, ஆனா அதுக்கப்புறம் நான் ஒரு செவன்டி தௌசண்ட் கொடுத்தேன், அவங்க எனக்கு மொத்தமா ஃபோர் லேக்ஸா ரிட்டர்ன் பண்ணாங்க, இது ப்ராஃபிட் தான், நீங்க தைரியமா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பீப்புளே அதுல ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அவங்க சொன்ன உடனே இந்த பையன் என்ன பண்ணிருக்காரு, உடனே செவன்டி தௌசண்ட் கொடுத்துருக்காரு. மொத்தமா கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா அதுல போயிருச்சு. போனதுக்கு அப்புறம் அவன் என்ன பண்றான், ஒரு மெசேஜ் அனுப்புறான், இந்த பணமும் உனக்கு வேணும் அப்படின்னா திரும்பவும் ஒரு லட்சம் கொடு அப்படின்னு. எப்பேற்பட்ட அடி முட்டாளா நம்மள அவன் நினைச்சிருந்தானா இந்த மாதிரி விஷயங்களை நடத்துவான். யோசிச்சு பாருங்க, என்னடா இவன் திரும்ப திரும்ப பணம் கேட்கறானே, ஒருவேளை இவன் நம்மளை ஏமாத்துறானோ அப்படின்னு மூணு லட்சத்தை விட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பையனுக்கு ரியலைஸ் ஆயிருக்கு. உடனே இதை போலீஸ் கம்ப்ளைண்டா நம்ம ஃபைல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ட்ட போய் சொல்லும் போதுதான் அவங்க சொல்றாங்க, தம்பி நீ மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு இவ்வளவு ஃபைல்ஸா கட்டுறாங்க, நீ விட்டது மூணு லட்சம் தம்பி, இந்த மாதிரி பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம்னு கோயம்புத்தூர்ல நிறைய பீப்புள் விட்டுருக்காங்க அப்படின்னு போலீஸ்ல இருந்து சொல்றாங்க. இவங்க ஏன் கோயம்புத்தூர் பீப்புளை டார்கெட் பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தெரியுது கோயம்புத்தூர்ல வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து அந்த அளவுக்கு ஹை கிடையாது, ஒரு பெங்களூரோ சென்னையோ கம்பேர் பண்ணும்போது அவ்வளோ கிடையாது. அப்போ மக்கள் கிட்ட சேவிங்ஸ் நிறைய இருக்கு, பிளஸ் இங்க வந்து நிறைய எக்கானமி ரொம்ப ஹையா இருக்கு அப்படின்றத அவன் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி பீப்புளை யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்றான். ஒருவேளை இதுல கோயம்புத்தூர் பீப்புள் வந்து இந்த பிகினிங்லேயே வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து என்கரேஜ் பண்ணாம டிஸ்கரேஜ் பண்ணி போயிருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துக்காது. இதுல நமக்கு என்ன ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுதுனா, முதல்ல அவங்க யாரு, எங்கேயோ இருக்கிற ஒருத்தன் உங்களுக்கு ஏன் பணம் கொடுக்கணும்? எல்லாரும் என்ன சொல்றாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்க. அதுல ஒரு திருத்தம் இருக்கு, அவன் ஏமாத்தல, நம்ம போய் ஏமாந்துருக்கோம். சிம்பிளான விஷயம், உங்களுக்கு வேலையே செய்யாம ஒரு சின்ன டாஸ்க் பண்றதுக்கு அவன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு அவன் என்ன உங்களுக்கு ரிலேட்டிவா, இல்ல உங்களோட கார்டியனா, இல்ல உங்க ஃப்ரெண்டா? இன்னைக்கு இருக்கிற கூடிய காலகட்டத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் நம்ம ஃப்ரெண்டே கொடுக்கறதுக்கு யோசிக்கிற இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏங்க அவன் பல லட்ச ரூபாய் நீங்க சும்மா உட்காந்துருக்கிறது கொடுக்கணும்? இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, மக்களோட அலட்சியம் தான். வீட்லயே உட்காந்து நான் வந்து பணம் சம்பாதிக்கணும், எப்படி அது முடியும், எங்க சாத்தியம் அது? அதனோட விளைவு தான் இது. அப்படிப்பட்ட ஒரு பேராசை தான் இன்னைக்கு பல லட்ச ரூபாய் ஏமாற அளவுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்களை ஏமாத்தி இருக்கு. இதுல போலீஸோட போலீஸ் என்ன பண்ணுவாங்க? அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதுதான் பண்ண முடியும். அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு டெக்னாலஜி ஃபெசிலிட்டி இல்ல இல்லையா? நீங்க வந்து டெலகிராம்ல போயிட்டு ஃபோன் நம்பர் கேட்டா அவங்க கொடுக்க மாட்டாங்களாம். ஆனா வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்கு, ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கு, எல்லாத்தையும் பார்த்த இவங்க ஏன் ஃபோன் நம்பர் அவன் கொடுக்க மாட்டான் அப்படின்னு யோசிச்சிருக்கணும்ல. போலீஸ்ல போய் கேட்டா அவங்க இந்த கேட்கறாங்க, இந்த மாதிரி ஆயிரம் பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, நாங்க என்னதான் பண்றது, எங்களால அதை ட்ரேஸ் பண்ற அளவுக்கு இன்னும் டெக்னாலஜி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. போன பணம் போனதுதான். ஆனா இன்னமும் இந்த ஏமாற்றம் தொடர்ச்சியா நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இதுல கடுமையா நம்ம மக்களை தான் குற்றம் சாட்டணும். என்ன காரணம் அப்படின்னா, ஒருத்தன் ஏமாத்துறான்னு தெரிஞ்சும் மீண்டும் மீண்டும் அவங்க கிட்ட போய் விழுகிறது நம்மளோட தவறு தானே. உண்மையிலே இந்த அன்னியன் டாட் காம்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா இந்த வீட்லயே உட்காந்து பல லட்சம் சம்பாதிக்கின்ற எண்ணம் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்டை ஃபுல்லா அன்னியன் டாட் காம்ல போட்டு விட்டுறலாம். ஏன் அப்படின்னா நீங்க தான் இது எல்லாத்துக்கும் காரணம். இந்த அளவுக்கு இந்த சமூகம் வந்து இப்படி தொடர்ச்சியா போய் ஏமாறுறதுக்கு நம்மளோட மெத்தன போக்கும் அலட்சியமும் தான் காரணம். சரி, மக்கள் தான் இப்படி இருக்காங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ போய் ஏமாறுறாங்க அப்படின்னா ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும், இதை எப்படி கையாளணுன்றது இருக்குல்ல. ஒரு திருடுறவன், ஒரு திருடன் கிட்ட அவ்வளவு ஹைஃபை டெக்னாலஜி இருக்கு. ஆனா திருடன் கிட்ட இருந்து பாதுகாக்கக்கூடிய போலீஸ் கிட்ட அந்த டெக்னாலஜி இல்லைன்றது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து மக்கள் வந்து இன்னைக்கு ஃபுல்லாவே சோசியல் மீடியா, ஒரு ஹைஃபை டெக்னாலஜி அப்படின்றத நோக்கி பயணம் செய்யறான். அப்ப அவனுக்கு எல்லாத்தையும் பாதுகாப்பா கொடுக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை இல்ல. நீங்க மக்களை பாதுகாக்கிறது தானே ஒரு அரசுன்றது இருக்கு. சும்மா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நாங்க வந்து நான் ட்ராக் பண்ண முடியாது, எங்கள்கிட்ட அந்த டெக்னாலஜி இல்ல அப்படின்னு சொல்றது உண்மையிலேயே ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் தான். கோயம்புத்தூர் மக்கள் மட்டும் இல்ல, எல்லா மக்களுமே இனிமேல் விழிப்புணர்வோட இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளை நோக்கி பல Scammers வந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஆனா நாம அதை எப்படி ஹேண்டில் பண்ற விதத்துல தான் இருக்கு. இனிமேலாவது நம்ம இந்த மாதிரி போய் நம்மளோட பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். ஏன் அப்படின்னா நமக்கு வேலை செய்யாம யாருமே காசு கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. அதே போல காவல்துறைக்கும் ஒரு மிகப்பெரிய வேண்டுகோள், மக்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ மீண்டும் போய் ஒரு வலையில விழுந்துட்டாலோ அவர்களை பாதுகாக்க வேண்டிய அளவுக்கு நம்மள்ட்ட ஒரு டெக்னாலஜி இருக்கணும் அப்படின்றது மக்களின் விருப்பம். நன்றி.